வணக்கம், நான் பேசுறது கேக்குதுங்களா?
கேக்குதுயா? வணக்கம்.
உண்ணாது அந்த அந்த நோன்பு அது எப்படி வேலை செய்கிறது? நோன்புக்கும் நீர் மருத்துவக்கும் என்ன தொடர்பு? வெறுமனே நோன்பு என்பது வேறு, உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்னும் கலை, உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு என்னும் முறை. நம்ம நாலு மணிக்கு பேசும் பொழுது சில செய்திகளை பேசியிருப்போம். அதுல விடுபட்ட செய்தி சில செய்திகளை அனுப்பிச்சிருக்கேன், படிச்சு பார்த்தீங்களா? வாட்ஸ்அப்ல டெலகிராம்ல அனுப்பிச்சிருக்கேன். ஆ நீங்க பேசுறது எதுவும் நீங்க பேசுறது எதுவும் கே கே- வரல, ஆ, வரல. சரி, எங்கே எங்கே கோயிலுக்கு பக்கத்தில் நின்றுருக்கீங்க?
ஐயா.
ஆ.
ஆமாய்யா, இங்க வெளியே வந்தேன்.
ம் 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 ம். சரி சரி. ம். பரவாயில்ல, சத்தமெல்லாம் இருக்கு.
அ இந்த யாரோ பே கேள்வி கேட்டாருன்னீங்க. அது இன்னைக்கு லோ இவர் வரல லோகு.
திருலோகச்சந்தர் வந்துருவார். அவர் தான் அந்த ஒரு நிறைய கேள்வி கேட்டிருக்காரு. அதில் எழுதி எழுதி அதை படிக்க கே படித்து கேட்க சொன்னேன்.
ம்.
அது கிட்டத்தட்ட நல்ல அருமையான கேள்விகள் தான்.
அவர் வந்தா அதை படிக்கலாம். ம்.
ஆ அவர் அதே மாதிரி நடராஜும் சொல்லியிருக்கு, நடராஜும் எழுதி வச்சிருக்காரு.
ம்.
ஆத்தூர் நடராஜ், சேலம் ஆத்தூர் நடராஜன்.
ஆ.
ஆ இங்கே பதிவாயிட்டு இருக்கு. சரி, இப்போ நம்ம அந்த கொஞ்சம் நுட்பமான செய்திகளை பேசணும். அதை அதனால தான் அவர் கேள்வி கேட்டார். அவர் அர்னால்ட் அக்ரெட் வந்து இதை பற்றி எப்பவே கேள்வி கேட்டார். அர்னால்ட் அக்ரெட் எப்பவோ கேள்வி கேட்டுட்டார். எப்பவோ கேள்வி கேட்டாலும் கூட தகுந்த வலுவான பதில் இந்த அப்ப இயற்கை மருத்துவம், இயற்கை உணவு என்பது வேறு. ஆஹ், இயற்கை உணவு சாப்பிட்டு கடைசியில் நீர் மருத்துவம், காற்று மருத்துவத்துக்கு வர வேண்டும் என்பது வேறு. இதெல்லாம் தெரியாம தான் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. அப்புறம் என்ன பண்றது? நம்ம ஒண்ணுமே அது சொல்ல முடியாது. அது கொஞ்சம் கூரிய அறிவு இருந்திருக்கணும். இந்த கூரிய அறிவு இல்லைன்னாவே நம்ம மாட்டிக்குவோம். கூரிய அறிவு
ஆ, ஆ.
இந்த கூரிய அறிவு இல்லாதனாலதான் இப்ப பெரிய பிரச்சனை வந்துருது நமக்கு. அவரே சொல்றாரு.
சாப்பிடாதேன்னு சொன்னீங்கன்னாவே சண்டைக்கு வராங்கய்யா.
ஆமா ஆமா, நல்லது நல்லது நல்லது. சாப்பிட்டு ஆறு அவங்க வந்து இருக்கட்டும். அவங்க சீக்கிரம் ச- சீக்கிரம் சாவதற்கு தானே இயற்கை பண்ணுது. அதாவது சுத்தம் பண்ணு, அதாவது சுத்தம் பண்ணு, சுத்தம் செய்யப்பா, சுத்தம் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்ல, நாம வந்து தெளிவாயிக்கணும்.
அதுக்கு தான் தின்னுங்கிறது. ம்.
சுத்தம் பண்ண அவங்களுக்கு வந்து நம்ம சுத்தம் பண்ணு, சுத்தம் செய்ய கற்றுக்கொள் அப்படின்னு நாம சொல்லணும். நீ சாப்பிடு, சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பிறக்கும் பொழுது அறிவோட யாரும் பிறக்கிறது இல்லை. பிறக்கும் பொழுது
யாரும் இல்ல.
அது பழக்க வழக்கத்தினாலும் ஆஹ், கேள்வி கேட்கறதுனால தான் நமக்கு அறிவு வருது. பிறக்கிற பொழுது அறிவோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. தொடர்ந்த பயிற்சினாலும் தொடர்ந்த முயற்சியினாலும் தான் வரும். சிலதெல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம முயற்சியால மேல வரதான் சரி. இப்ப சில சில பேர்த்துக்கு இயற்கையாகவே அஹ், பெற்றோர்.
ஆமாய்யா. திடீர்னு திடீர்னு மாத்த மாட்டாங்கல்ல. கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும்.
ஆ இந்த உணவு பழக்கங்கிறது பார்த்தேன்.
நீரை உண்டு, அப்புறம் காய்கறி சாப்பிட்டு.
ஆ அதாவது அஹ், இத இதெல்லாம் வந்து இயற்கையில் இருக்கிற சின்ன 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 வித்தியாசங்கள்.
ம்.
அதாவது அஹ், ஓய்வு ஓய்வு அதாவது ஓய்வு கொடுக்கறப்ப ஒரு உட ஒரு ஒரு மனிதனோட உடம்பு அது மருத்துவராக மாறுதுன்னு சொல்லி கொடுக்கல நான். அதாவது ஓய்வு கொடுக்கறப்ப ஒரு உணவு இடைவேளைக்கும் இன்னொரு உணவு இடைவேளைக்கு ரெண்டு உணவு ஆஹ், ஆஹ், ரெண்டு உணவு ரெண்டு உணவுக்கும் இருக்கிற இடைவேளையில் அந்த ஆஹ், இடைவெளி அதிகமாக இருக்கின்ற பொழுது இந்த உட இந்த உடம்பானது மருத்துவராக மாறுதுன்னு சொல்றது இல்லை.
ஆ. அதான் வயித்துக்கு ஓய்வு குடுத்தோம்னா, உடலே ம டாக்டர் ஆயிடுது.
அது கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஓய்வு கொடுக்கணும்.
ஆறு மணி நேரம் மேல குடுக்கணும்.
அப்ப ஆ ஆறு மணி நேரம் கொடுக்கின்ற பொழுது அது மருத்துவமா மாறுது. ஏன்னா அது நீ உள்ள கொடுக்குற விஷத்தை வந்து முதல்ல உள்ள கொடுக்குற விஷத்தை அது முதல்ல கரைச்சி வெளியேற்றுறதுக்கே ஆறு மணி நேரம் ஆயிருது. அதற்கப்புறம் நீங்க ஆறு மணி நேரம் ஓய்வு கொடுக்குறப்ப தான் அது மருத்துவரம்.
ஆறு மணி நேரம் ஆயிடுது.
அதனாலதான் என்ன பண்றோம்னா அஞ்சு மணிக்கே இந்த உள் சுத்தம் பண்ணக்கூடிய பயிற்சி முறைகளை நம்ம ஐந்து மணிக்கு முடிச்சிடணும்.
ம். ம்.
அஞ்சு அஞ்சரைக்கு முடிச்சிட்டோம்னா அதற்கப்புறம் அப்படியே நீரை மருந்து அருந்திட்டு இருந்தோம்னா அடுத்த நாள் காலையில ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் பத்தொன்பது நேரம் ஆயிருது.
ஆ.
அப்போ அது மருத்துவராக மாறிடுது. அஞ்சு மணிக்கு முடிச்சிடணும். காலையில் அஞ்சு மணிக்கு ஏதாவது முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில பதினோரு மணி வரைக்கும் நீரே மருந்து அருந்திட்டோம்னா பெரிய மாற்றம் ஆயிரும். பெரிய
அது கீரைய சாப்பிடணுங்கிறது ஜனங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமா. ஏன்னா அவங்க அந்த அந்த ஊதாரித்தனத்துல வாழ்ந்து பழகியாச்சு. சிறுசுல இருந்து ஊதாரித்தனத்துல பண்ணி பழகியாச்சு.
சிறுசுலருந்தே தின்னு பழகிட்டோம்.
ஆஹ் அது வந்து த அரசியல்வாதிகள் தப்பா சொல்லி கொடுக்குறானுங்க அரசியல்வாதிகள்.
அவனும் அப்படிதான்.
ஆமா, அவனும் தின்னு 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 நோயை வாங்கி வச்சிருக்கிறான். அதனாலதான் அவன் என்ன பண்றான்னா ஆஹ் அவன் நல்லா தின்னு பெருத்து கிடக்குறான். தின்னு பெருத்து தொந்தி பெருக்கி கடைசியில நாறி போய் கழிவறியா மா உடம்பே கழிவறையா மாறிடுது. கழிவறையா மாறினதுக்கு அப்புறம் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது.
கழிவறை, மனிதனுடைய கழிவறை ஒன்றும் பண்ண முடியாது. மனிதரை கழிவறையே வந்து ஒன்றும், மனிதனுடைய உடம்பே கழிவறையா மாறிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படித்தான் ஒன்றும் பண்ண முடியாதனாலதான் கோடிக்கணக்கான குஞ்சுகள் உயிர் அஹ், அஹ், ம- மரணத்தை உண்டாக்குகிற தீய கிருமிகள் அதிகமாகி அவனை கழிவறையா மாத்திருது. எல்லா அரசியல்வாதிகளும் கழிவறை தான் வச்சிருக்காங்க, உடம்பு பூரா கழிவறை. எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா மூணு வேளை ஆகாரம் திங்கிற, மூணு வேளை ஆறு மூணு வேளையெல்லாம் கிடையாது, ஆகாரம் தொடர்ந்து திங்கிறவனுடைய உடம்பே கழிவறையா மாறிடும். இயற்கை அப்படித்தான் படைச்சிருக்குது. அது நாம அஹ், யார் மரணத்தை கேள்வி கேட்கிறார்களோ, யார் பசி தாகத்தை கேள்வி கேட்கிறாங்களோ, யார் புலன்களை கேள்வி கேட்கிறாங்களோ, அவங்க மட்டும்தான் மேல வர முடியும். திருவள்ளுவர் அப்படித்தான் சொல் திருவள்ளுவர் கூட நீங்க முதல் அஹ், கடவுள் வாழ்த்துன்னு சொல்லக்கூடிய அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அந்த ஏழு இடத்துல ஏழு இடத்துல சொல்லிட்டே வருவாரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகம்னு சொன்னாரு. அந்த ஆதி பகவனை சிங்குலாரிட்டின்னு சொல்லுவாங்க. உலக உலகத்தில் தோன்றிய முதல் புள்ளி. அதாவது இந்த நாம இருக்கிற இந்த பிரபஞ்ச, நாம் இருக்கிற இந்த விண்வெளி, இந்த பிக் பேங், மாவெருப்பு, மாவெடிப்பு, பெருவெடிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த புள்ளி, ஒற்றை புள்ளி தான் வ- திருவள்ளுவர் வந்து ஆதி புள்ளின்னு சொல்றாரு. ஆதி புள்ளி, ஆதி ஆற்றல்ங்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பல குறள் வந்துட்டே இருக்கா. ஒரு இடத்துல கூட கடவுள் அப்படின்னு எங்கேயுமே சொல்லாம அந்த பழக்க வழக்கத்துல மாற்றி அமைக்கிற மனிதர்களை பத்தி சொல்லுவார். கோளில், அதாவது ஒரு இடத்துல சொல்லுவார், கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலைம்பாரு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுங்க நெருந்தினா நீடு வாழ்வார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இதனுடைய இப்படியெல்லாம் சொல்லிட்டே வருவார். இதுல பார்த்தீங்கன்னா கோளில் பொறியில்னு ஒரு அஹ், கோளில் பொறியில் குணமிலவே. இந்த கோள்னா என்ன தெரியுமா அர்த்தம்? குறிக்கோள் இல்லைங்கிறார். புலன்களுக்கு எந்த வகையான குறிக்கோளும் கிடையாது. இப்ப நாக்குக்கு என்ன குறிக்கோள்? நாக்குன்னு சொல்றோம் இல்லையா, நாக்குக்கு ஏதாவது குறிக்கோள் இருக்கா? ஒண்ணும் இல்லை. சுவாசத்துக்கு என்ன குறிக்கோள்? எதுவும் கிடையாது. கண்ணுக்கு ஏதாவது குறிக்கோள் இருக்கா? ஒண்ணும் கிடையாது. காதுல குறிக்கோள் இருக்கு? என்னும் இல்லை. இதெல்லாம் வரக்கூடிய செய்திகளை வைத்துக்கொண்டு நீ பூரணத்துவம் பெற வேண்டுங்கிற செய்தியே இல்லாம போச்சு. சரி, இப்ப நான் விஷயத்துக்கு வரலாம். அவங்க வரட்டும், யாராவது வந்தா கேள்வி கேட்பேன், நம்ம பொதுவா பேசுவோம், சரிங்களா? இந்த பொறி அஹ் பாருங்க, இப்பதான் பேசினான். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெர்நென்றார் நீடு வாழ்வார். இந்த புத்தகத்துல நாற்பத்தி எட்டாவது நாற்பத்தி ஆறாவது பாடத்துல என்ன சொல்றாருன்னா, திருமூலருடைய வாழ்க்கை வரலாறை பத்தி பேசுகின்ற பொழுது ஏறத்தாழ அறுநூறு ஆண்டுகள் வாழ்ந்ததாக பதிவு இருக்கு. ஏன்னா அந்த உடம்பு அழுகாம போச்சுன்னா அவர் நீண்ட காலம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். உடம்பை உடம்பை சுத்தப்படுத்தினோம்னா பசி தாகத்தை கட்டுப்படுத்தி ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்து இயற்கை சக்தியில வாழுகின்ற மனிதனா மாத்திட்டோம்னா அது வந்து நீண்ட காலம் வாழுகின்ற பதப்படுத்தப்பட்ட உடலா மாறிடுது. பதப்படுத்தப்பட்ட உடல். ஒரு சாதாரண அழுகி போற உடலை வந்து பதப்படுத்தி வெயில காய வச்சிட்டோம்னா அது பத்து வருஷத்துக்கு அந்த அழுகி அந்த சதையே அழுகிறது இல்லையே பதப்படுத்தி வச்சுட்டா.
திருவள்ளுவர் எத்தனை ஆண்டியா இருந்து வாழ்ந்தாரு?
திருவள்ளுவர் ரெண்டாயிரத்தி நூறு திருவள்ளுவர் எத்தனை ஆண்டு வாழ்ந்தார்னு தெரியாது.
திருவள்ளுவர்.
ஆனால் ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியவர். அவர் தான். அதாவது எப்படின்னா மெய்ப்பொருளை கண்டுவிட்டால் இந்த உடலை விட்டுட்டு போயிடுறாங்க. மெய்ப்பொருளை கண்டுவிட்டால்
உடலை விட்டுறாங்க.
ஆஹ் வள்ளுவரே சொல்லுவாரு, உண்மை உணர்ந்து விட்டால் உடம்பே தேவையில்லைன்னு எழுதுறாரு ஒரு இடத்துல. உண்மை உணர்ந்து விட்டால் உட ஆஹ் எழுதியிருக்காரு.
தேவையில்ல. ம்.
உண்மை உணர்ந்து விட்டால்
அது வரலும் உடம்பு தேவை.
ஆஹ் உண்மை உணர்ற வரைக்கும் தான் உடம்பு தேவை. உண்மை உணர்ந்துட்டா வச்சு அது ஏன்னா உடம்பு என்பது வேறு, உயிர் என்பது வேறு.
ஆ, உடம்பு தேவையில்ல.
ஆஹ் அது ஒரு பொருள் தான். அது ஒரு பொருள். இந்த பொருளை அது உடம்பு ஒரு பொருள். இந்த பொருளை விட சொல்றாரு. சம்பாதிக்கிற பொருள் உடம்பே உடம்பே விட சொல்லுகின்ற பொழுது காசு பணம் எங்கே வந்ததுங்க ஐயா? இதுல ம- இந்த இப்ப இருக்க நம்ம காசு, டாலரு, ரூபாய், தினாரு இதெல்லாம் மனிதன் உருவாக்கியது. மனிதன் உருவாக்கிய பிசாசுகள் தான் இது. பண்டமாற்று முறை.
எல்லாம் பிசாசா மாறிட்டான்.
ஆமா ஆமா.
ம்.
ஆக இது கிடையாது. ஆன- ஆனால் உடம்பவே வேண்டான்னு சொல்லுகிற உடம்பே வேண்டாம். உண்மை உணர்ந்து விட்டால் உடம்பே வேண்டாங்கிற உடம்பே வேண்டாம் இடத்துல எழுதியிருக்காரு. மக்களோட என்ன தொடர்பு இருக்குது உங்களுக்கு? உடம்பே வேண்டாம்னு சொல் அது அந்த அளவுக்கு. அதனாலதான் உடம்பு வேண்டாம்னு விட்டு போட்டு போயிடுறாரு. தெ- எல்லாரும் அப்படித்தான் உடம்பு வேண்டாம்னு போய் செத்து போய் உடம்பு வேண்டாங்கிறான். நாம் உயிரோடு உணர்வோடு புரிந்து கொண்டு ஆ, ஆரோக்கியமான நிலையில் உடலை விட்டு வெளியே
உயிரோடு உயிர் இருக்கும்போதே உடம்பு வேணாங்கிறோம். அதான்
ஆஹ் ஆரோக்கியமா இருக்கிற நிலையில்.
கெட்டு போகிறது அது தனி. ம்.
இப்ப அஹ், நோய்வாய்ப்பட்டு தப்பிச்சு வரணும்னு கேட்டு பாருங்க, இந்த ஜென்மம் போதுன்னு தானே சொல்றான் அவன். சரி, இதுவே தனிப்பட்ட அதாவது நடி ர- நடிகர் ரஜினிகாந்த் அஹ், குருவான பாபா இமயமலையில் தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக இளமையுடன் வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. திருமூலர் ஐநூறு வருடங்கள் வாழ்ந்ததாக சரித்திர ஆதாரங்கள் காட்டப்படுகிறது. இதுவே தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை முறையாக இருக்கும். முழு முழு வளர்ச்சி அடைந்துவிட்ட பிறகு மனித உடல் சாதாரண அ- அதுதான் இந்த முழு வளர்ச்சி பெற்றுட்டாவே சாதாரண உணவு, இயற்கை உணவு என்பது வேறு, சாதாரண உணவு என்பது வேறு. நாம விருப்பப்படி சாப்பிட்ற பாருங்க, அதுதான். நீங்க ஒரு கொய்யா பழத்தை சாப்பிடுவீங்க. ஒரு கொய்யா பழம் இருந்ததுன்னு வச்சுக்கோ சாப்பிடுவீங்க. அதுக்கப்புறம் அது விரும்ப மாட்டீங்க. ஆனால் சாதாரண உணவு மட்டும் ஏன் திரும்பி திரும்பி விரும்புறீங்க?
ஒரு கொய்யாப்பழமோ, வாழைப்பழமோ, பப்பாளி பழமோ ஏதோ ஒரு இயற்கை உணவுன்னு வச்சுக்கலாம். அதை வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா அன்னப்பாதை தூய்மையாக அது விரும்ப மாட்டீங்க. ஆனால் சாதாரண உணவு மட்டும் ஏங்க அவ்வளவு வாங்குவாங்கன்னா போதைத்தன்மை அதிகமா இருக்கு, கஞ்சா தன்மை அதிகமா இருக்கு. கஞ்சா கஞ்சா போதைத்தன்மை.
அது சாராயம் குடிச்சு பழகுன மாரி உணவை சாப்பிட்டு பழகியாச்சு. நிறுத்த முடியல.
ஆஹ் அதாவது நம்ம உடம்பு என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா, விஞ்ஞானிகள்
போத போத தின்னுபுட்டு நல்லா தூங்குறாங்கல்ல. ம்.
அஹ் விஞ்ஞானிகள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்களா, இந்த உடலை பற்றி ஆராய்ச்சி பண்ணுகிற விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, உடம்புக்குள்ள வந்து மூளை இருக்கு இல்லையா, அந்த மூளையில வந்து தூக்கம் வருது இல்லையா, தூக்கம் வருவதற்கு ஒரு போதை பொருளை அஹ், தூக்கம் வருவதற்கு ஒரு போதை பொருளை உற்பத்தி செய்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க.
அ. ஆ. உணவு.
ஆஹ, உணவு உணவு தனி, உணவு தனி, போதை பொருள் தனி, கஞ்சா சாராயம் அதெல்லாம் தனி, அதெல்லாம் தனி.
ம்.
ஆ?
ம்.
உடம்பே வந்து நான் இப்ப என்ன ராத்திரி பத்து மணிக்கு படுத்து தூங்குறப்ப அமைதியா அமைதியா இருந்தீங்கன்னா, அமைதியா இருக்கிறப்ப தானாவே அந்த போதை பொருளை சுரக்கும்.
ம். ம்.
அது வந்து ஆரோக்கியத்திற்கு அடிப்படையான ஒரு நல்ல உடம்புக்கு ஓய்வு கொடுத்து, மூளைக்கு ஓய்வு கொடுத்து, மற்ற எல்லாத்துக்கும் ஓய்வு கொடுத்து ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு போதைப் பொருள்.
அது தானாவே சுரக்குது.
ஆஹ் அதுலதான் தூக்கம் வருது உங்களுக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம். அப்ப அந்த போதைப் பொருள் சுரக்குதுங்கிற அது வந்து எந்த நச்சுத்தன்மை உண்டாக்காது. ஆனால் அதே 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 பொருள் தான் செயற்கை கஞ்சாவில் இருக்குதுங்கிறான்.
இது செயற்கை.
இது செயற்கை கஞ்சா. அடிப்படை கஞ்சாவை தெரியவங்க யாரு இருக்கு உலகத்துல? எல்லா நாட்டிலும் கஞ்சா விளையுது. அது வடநாட்டுல எக்கச்சக்கமா கஞ்சா.
அதான் இவன் கஞ்சா போட்டு தூங்குறான். அ. ம்.
ஆஹ் கஞ்சா சில பேர் கஞ்சா போ வடநாடுல கஞ்சா இல்லாம யாரும் இருக்க முடியாது. வடநாட்டுல பூரா பெரும்பாலும் கஞ்சா தான்.
அது போட்டா தான் அவன் தூங்குவான்.
ஆஹ் இது பாரு பார்த்தீங்கன்னா இந்த பக்தி மார்க்கத்தை சேர்ந்த பூரா இந்த அஹ், காசிப்பூரு, அஹ், காசி இந்த மாதிரி இடத்துல இந்த இந்த மாதிரி சடாமுடி சாமியார் நிறைய பேர் இருப்பாங்க, லட்சக்கணக்கில் இருக்கானுங்க. அவனுக்கு இதே கஞ்சா தான் அவங்களுக்கு. அவங்கள கேட்கவே மாட்டாங்க யாருமே.
காசியில. ம்.
ஆமா, காசியில ஒரு லட்சம் சடசாமியார் இருப்பானுங்க, ஒரு லட்சம் பேர் அது இருப்பானுங்க.
அதான் சடை தான்.
எல்லாம் சடையை போட்டு அஹ், ஒரு கோமணத்தை கட்டிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. திருநீர் பூசிட்டு புணத்தை அஹ், பிணமெல்லாம் பொ- புணத்தை பார்த்துட்டு புணத்து மேல உட்காந்துட்டு எலும்பு எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி உட்கார வச்சுட்டு இருப்பானுங்க. அது ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்க உட்காந்துட்டே இருப்பானுங்க. அப்படியே இப்ப ஒளி எ- ஒல்லியா இருப்பாங்க, உணவும் இருக்காது, ஒல்லியா இருப்பானுங்க. எப்ப சாவா என்னன்னு யாருக்குமே தெரியாது. அது
தின்னுடுவானா ஐயா?
அது என்னமா அப்படியெல்லாம் திங்க முடியாது, சும்மா சொல்றாங்களே தவிர ஆளை கொண்டு போடு பாய்சன் தான் அதெல்லாம்.
திங்க முடியாது. ஆ.
ஏதோ ஒரு ஆக்ஷன்.
பாய்சன் தான்.
ஆமா ஆமா, ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணுவானா தவிர அந்த வறுத்து வறுத்து என்ன மசால் போட்டது ஏதோ ஒரு நடிப்பு தான் அதெல்லாம்.
திங்க மாட்டான். தின்னா அவன் போய் சேர்ந்துருவான்.
கடுமையான விஷம்ங்க, அழுகி போற பொருளுங்க. சும்மா நடிப்பா இருக்கும் அல்லது ஏதாவது
ஆ மனுஷன் உடம்பு போய் தின்னா அவன் உயிரோட இருப்பானா?
கடுமையான விஷத்தன்மை உடைய அது.
அதான் நடிக்கிறான்.
ம்.
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் தண்ணி ச- ஆமா, வெறும் தண்ணி சத்து தான்.
உடம்பு விஷம்.
அத்தை அழுகி போன வைரஸ் தான் இருக்கும் உடம்புல பூரா வெ- வெறும் வைரஸ் தான் இருக்கும்.
வைரஸ் தான். அத தின்னானா அவன் போச்சு. ஆனா நடிக்கிறானுவ.
ஆமா, நடிக்கிறானுங்க, ஏதோ நடிக்கிறானுங்க ஒரு பைத்தியம் மாதிரி. ஆமா ஆமா.
ம்.
அதனால இங்க நம்ம விஷயத்துக்கு வரலாம். அது வந்து நமக்கு ஆழமாவும் நமக்கு தெரியாது. நம்ம அந்த வேலையை அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண நம்ம வேலை அது முழுமையான வரலாறு நமக்கு.
அது தேவையில்ல. ம்.
ஆமா, நமக்கு அதே முழுமையான வரலாறு தெரியாது, என்ன பண்றாருன்னு தெரியாது. நம்ம நோக்கம் அதுவா அதுவா நம்ம வேலை. ஆ?
இதுக்கு தான் நம்ம.
ஆமா, அவன் அ- அதனால நம்ம யோசிக்க வேண்டிய சமாச்சாரம் இருக்கு. சரி, அப்ப இதுவே தனிப்பட்ட அதாவது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நீண்ட காலம் வாழ்வதுன்னா அந்த பொறிவாயில் ஐந்தவித்தான். பொ- இப்ப திருவள்ளுவர் வந்து திருவள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா பொய்யாமொழி புலவர்னு பேரு. அப்படி சொல்ல பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. வள்ளலார் கூட நான் பொய் சொல்லவே நான் பொய் சொல்லலை அப்படிங்கிறாரு. நான் பொய் சொல்ல மாட்டேன், புனைந்து கற்பனையா சொல்ல மாட்டேன், புனைந்து உரையேன் பொய் சொல்லேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி திருவள்ளுவருக்கு பேர் பொய்யாமொழி புலவர். அதான் சொல்றாரு, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க, பொய்யெல்லாம் தீர்த்து ஒழுக்க நெறியில் நிக்கிறவன் மட்டும்தான் நீடு வாழ முடியுங்கிறார்.
ஐயா, அந்த ஒரு சந்தேகம் நம்ம அம்மாளுக்கு வந்து இந்த பல்லு வலி அது இருக்கு. பட்னி போட்டால் சரியா போடும் இல்லையா?
சுத்தமா அகத்தூய்மை பண்ணணுங்க. ஒரு ஆறு மாசமாவது சுத்தப்படுத்தணும்.
இல்ல, இப்போ அவசரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடாத இருந்தால் கொஞ்சம் சரியாயிடும்ல.
ஒரு நாளே நல்லா ஆகாது.
ஆஹ.
ஒரு நாளே நல்லா ஆகாது.
கழுவி சுத்தம் பண்ணணும்.
அதெல்லாம் ஒரு வருஷம் செய்யணும்.
ம்.
ஆறு மாசம் கழுவி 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 ஊத்தி ஊத்தி சர்றன்னு கரைச்சி எடுத்தா தான் உடம்பு இறுகி போய் அப்படியே நிற்கும்.
ம்.
சும்மா ஒரு நாள்ல நல்லா ஆகாது. அதெல்லாம் அவ்வளவுதான். சாதாரண உணவு திங்களுக்குள்ள பனிஷ்மெண்ட் இல்லைங்க ஐயா. தண்டனை அனுபவிச்சு தானே தீரணும்.
ஆ, ஆமா.
அது யாரும் தப்பிக்க முடியாதுங்க ஐயா. இயற்கை சட்டத்தை நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் ரெண்டு சட்டம் தான் இருக்குதுங்க ஐயா. ரெண்டே ரெண்டு சட்டம் தான். ஒண்ணு கெட்டு போற சட்டம், இன்னொன்னு வந்து கெட்டு போனது தூய்மை.
ஆ. ம்.
நமக்கு வந்து பட்டினியே கிடையாது, தூய்மை தானே பண்ண சொல்றோம். தூய்மை பண்ணாதவங்களுக்கு எப்படி ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும்? தூய்மை ஒரு நாள் எப்படி தூ- எனக்கு ஒரு பாத்திரம் பக்கு பத்து பிடிச்சிருச்சுன்னா இப்படி இப்படி அலசினா சரியா போயிருமா? அதை தேய்ச்சி எடுக்க வேண்டாமான்னு கேக்குறேன். ஆ? ஒரு நாள்ல சரியா நம்ம
வேர்ல ம்.
அதெல்லாம் அவங்க கேள்வி கேட்கணும், வரணும், அவங்க அவங்களே மாணவரா மாறணும், அப்பதான் சொல்லித் தர முடியும். சும்மா ஒரு நாள் நீங்க அதெல்லாம் நீங்களே தடுமாறுறீங்க. ஆ?
நானே இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்னும் முழுக்க வரல.
என்ன பண்றது? அப்புறம் பைத்தியம் பிடிக்குதுல அப்புறம்.
ஆ அதான் அதான். எல்லாம் இந்த இயற்கை உணவுல இருந்து இருந்து அதை நம்பினோம். அதுவும் நம்மளுக்கு ஷூட் ஆகல.
இயற்கை உணவு இயற்கை உணவு என்ப- அது வந்து ஒரு குறிப்பிட்ட வாரி, அது எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சின்ன மாற்றம் கொடுக்கும். இயற்கை உணவு சரிதான், அது குறிப்பிட்ட மாற்றம் கொடுக்கும். அஹ் குறிப்பிட்ட மாற்றம் நமக்கு இறுதி வரைக்கும் வராது, அது கடைசி சுத்தத்துக்கு வராது.
அதான் உ- உணவு பாதை தூய்மையாகணும்னா நம்ம நீர் சிகிச்சையும் காய்கறியும் தான்.
நீ ஆஹ் பழங்களே கிடையாது இதுல. நேரா பெருங்குடல்
பழம் வந்தா கூட வம்பு தான்.
பழம் பழம் எதுக்கு பழம் எதுக்கு சாப்பிடணும்னு கேட்டீங்கன்னா, குடல் அடைப்பே இல்லை என்று காட்டுவதற்காக.
ம்.
குடல்ல அடைப்பு இல்லை அப்படின்னு காட்டோம்னா எப்படிப்பா எப்படி நிரூபி ஆஹ் அதைத்தான் வல்ல அதான் வெங்கடேஷ் எழுதியிருக்காரு.
செக் பண்றதுக்கு.
நான் ஏன் இதை தொடர்ந்து செய்வேன் என்று சொன்னால், பழங்கள் சாப்பிட்டால் எடை கூடுவதில்லை.
ம்.
சாப்பிட்ட பழங்கள் அரை மணி ந- ரெண்டு மணி நேரம் எழுதியிருப்பாரு.
ம்.
நன்கு வேக வைத்த வாடையோடு குடலை விட்டு நீங்கி விடுகிறது. அப்படி என்றால் என் குடலில் எந்த சுத் எந்த அடுக்கும் இல்லை என்று பொருள். அதே நேரத்தில் நான் சாதாரண
அதான் அது ஒரு டெஸ்டா வச்சுக்கலாம் அதை.
அதை விட்டு போட்டு இவன் இயற்கை உணவை பத்தி பேசுறவன்லாம் வா, இயற்கை உணவை பத்தி பேச நீ யாரா பேசுறது? இயற்கை உணவுக்கு ஆரோக்கியத்துக்கு எந்த தொடர்பு? அது பிச்சை எடுக்கணுங்க ஐயா. அப்ப நாம எங்க போய்
அதான் இயற்கை உணவுக்காரங்களும் மாட்டிக்கிறாங்கய்யா. இயற்கை உணவுக்காரனும் நோயில மாட்டிக்கிறான்.
பிச்சை இப்போ என்னை இப்ப இயற்கை உணவு சாப்பிட்டா நான் ஏன் இயற்கை உணவுக்கு நான் எங்க போறது? எனக்கு இலவசமா ஆற்றலை சொல்றேன். இலவச ஆற்றல் வேற, சாராயம் என்பது வேற.
ம், அதான்யா.
இப்ப இயற்கை ஆற்றல் நாம கேட்கறது ஆற்றலை கேட்கிறேன், இவன் ஆகாரத்தை பத்தி பேசுறான். அதெல்லாம் நம்ம மறுபடியும் சிந்திக்கலாம், மறுபடியும் நம்ம அதை பத்தி பேசலாம், சரிங்களா? அப்ப யாரா இருந்தா வேணா முயற்சி ஒரு பத்து நாள் அதை முயற்சி பண்ண சொல்லுங்க.
ம்.
மொத்த முதல்ல அசைவத்திலிருந்து வரணும்.
நாளாவது செய்ய சொல்றேன். ம்.
இல்லைன்னா ப- கடுமையான பனிஷ்மெண்ட்.
இந்த நீரையும் காய்கறியும். ம்.
அவங்க பேசணுங்க, நீங்க பேசியில கன்வே பண்ண முடியாது. அதுதான் யாரு வலிக்குதோ அவங்க வரணும். இதெல்லாம் நடக்காதுங்க. அது அவங்க முறையா பணம் கட்டி பென ப- தண்டனை எல்லாத்துக்கும் உண்டு, பெனால்ட்டி இல்லாம செய்ய முடியாது.
அவங்ககிட்ட கொடுக்குறதாயா?
அவங்க ஆர்வப்பட்டு அவங்களே ஒரு நாள் கூப்பிட்டுட்டுங்க.
பக்கத்துல தான் இருக்காங்க.
அவங்களே அவங்களே ஆர்வப்பட்டு பெனால்ட்டி கட்டி வரணுங்க.
அவங்களே கூப்பிடுவாங்க.
அவங்களே வந்து தண்டம் கட்டி ஃபீஸ் கட்டி பெனால்ட்டி கட்டி ஃபீஸ் கட்டினா தான் சொல்ல முடியும். இதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அது மரியாதை இருக்காது, அது பயனற்றது.
மரியாதை இல்லாத போடுங்கிறீங்க. ம்.
மரியாதை வரவே வராது. அதெல்லாம் தப்புங்க, அதை சொல்லவே கூடாது. அவங்க இஷ்டம், அதெல்லாம் நாம சொல்லக்கூடாது.
ம். சரிங்க, சரிங்க.
ஆமா. சரி, மறுபடியும் நம்ம இதை பத்தி பேசுவோம். அஹ் மறுபடியும் நாளைக்கு பேசலாங்க, சரிங்களா?
ஆ.
நன்றி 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 நன்றி.
ஆ நமஸ்காரம் ஐயா. ஆறு மணிக்கு வந்துடுறேன்.